வணக்கம். மாதவிடாய் பொதுவானது தான் அப்படின்னாலும் நம்மில் பெரும்பாலானவங்க மாதவிடாய் காலத்தை ரொம்பவும் ரகசியமாக கடந்துட்டு போகிறோம். நமது நடைமுறைகள் சுகாதாரமானதாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம அக்கறை கொள்றதில்ல. அதே மாதிரி சில சமயங்களில் ஒரே நாப்கினை நாள் முழுவதும் அணிகிறோம். பெண்கள், கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள், அதே மாதிரி சிறிய நகரங்களில் இருக்கிற பெண்கள் இன்னும் தங்களோட மாதவிடாய் காலத்தில் சுகாதாரமற்ற துணிகளையே பயன்படுத்தின துணிகளையே பயன்படுத்துறது இன்னுமே அவலம். பெண்கள் மாதவிடாய் காலங்களில் என்னென்ன விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு 10 சுகாதார குறிப்புகளை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இன்றைக்கி நிறைய சந்தையில் சானிட்டரி நாப்கின்ஸ்கள், டாம்பன்ஸ் இந்த மாதிரி நிறைய கிடைக்கிது. நம்ம திருமணமாகாத பெரும்பாலான பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா சானிட்டரி நாப்கின்ஸை பயன்படுத்துறதுக்கு தான் விரும்புகிறாங்க. அதுவே நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வெவ்வேறு நேரத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி, அதாவது பகலில் பயன்படுத்துறதுக்கு, இரவில் பயன்படுத்துறதுக்கு, அதே மாதிரி ப்ரைஸுக்கு தகுந்த மாதிரி வெவ்வேறு பிராண்டு இப்படியெல்லாம் நமக்கு கிடைக்கிது. நம்ம எந்த நாப்கின் நமக்கு சரி வரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலம் உபயோகித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து பயன்படுத்துறது ரொம்பவும் நல்லது. அடிக்கடி பிராண்டை மாற்றுறது அப்படிங்கிறது அசௌகரியத்தை உண்டு பண்ணும். அதுவே நம்மளுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி தந்துடும். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மாற்றுறது. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாப்கினை வந்து நாள் பூரா பயன்படுத்துகிறாங்க. முதல் 2 நாட்களில் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கிற சமயத்தில் நாப்கினை கரெக்டாக மாற்றுறவங்க கூட கொஞ்சமாக வரும்போது ஒரே நாப்கினை நாள் பூரா பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. மாதவிடாய் ரத்தம் நம்ம உடம்பை விட்டு வெளியேறின உடனேயும் மாசுபடிஞ்சிருது. அதிக ரத்தப்போக்கு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, நம்ம பொதுவாகவே பிறப்புறுப்பில் இருக்கிற ஈரம், அப்புறம் வியர்வை, இது எல்லாமே பொதுவாகவே இருக்கும். அது கூட இந்த ரத்தமும் சேரும்போது அது நமக்கு சுகாதாரமற்ற முறை இதைத்தான் ஏற்படுத்தும். ஸோ நம்ம வந்து எப்போவுமே நாப்கினை 3லிருந்து 4 மணி நேரத்திற்கு ஒரு முறை கட்டாயம் மாற்றிக்கணும். வேலைக்கு போகிற பெண்கள், பள்ளிக்கு போகிற மாணவிகள், கல்லூரிக்கு போகிற மாணவிகள், இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா நாப்கின் மாற்றுறதுக்கு ரொம்ப சங்கடப்பட்டுட்டு ஒரே நாப்கினை காலையில் வச்சுட்டு போனால் சாயந்தரம் வரைக்கும் அப்படியே இருக்காங்க. அது வந்து ரொம்பவும் தவறு. அது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறுநீர் பாதை தொற்று, பிறப்புறுப்பில் தொற்று, தோல் வெடிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வழிவகுத்துரும். அது நமக்கு பெரிய சுகாதார சீர்கேடு. மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா கைகளை அடிக்கடி கழுவிக்கணும். நம்ம மாதவிடாயின் போது நம்ம போயிட்டு ஒவ்வொரு தடவை பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு வரும்போதும் நம்ம கைகளை நன்கு கழுவ வேண்டியது அவசியம். அதே மாதிரி நம்ம யோனி பகுதியையும் கரெக்டாக நம்ம கழுவிக்கணும். எப்போ பாத்ரூம் போயிட்டு வந்தாலும் நம்ம வந்து ஒரு வெறும் தண்ணீரை வச்சுட்டு நம்ம கழுவிக்கிட்டோம்னாவே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா யோனி பகுதியிலிருந்து துர்நாற்றம் வர்றதை கண்டிப்பாக தவிர்த்துரும். பொதுவாகவே மாதவிடாய் சமயத்தில் பெண்களோட உடம்புலேருந்து ஒரு வாசம் வரும்னு சொல்லுவாங்க.
அந்த ஒரு துர்நாற்றத்துக்கான இதை வந்து இது கண்டிப்பாக தடுத்துரும். அடுத்தது நான்காவது வந்து பார்த்திங்கன்னா சோப்புகள் அப்புறம் பிறப்புறுப்பு சுகாதார பொருட்களை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. நம்ம வந்து யோனி பகுதியை சுத்தம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு போதுமான தண்ணீரை, வெற்று தண்ணீரே போதுமானது. கொஞ்சம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரை பயன்படுத்தலாம். நம்ம சோப்போ மற்ற ஏதாவது உபயோகப்படுத்தும் போது அது கெட்ட பாக்டீரியாக்களை வந்து சமநிலையில் வச்சுட்டு நல்ல பாக்டீரியாக்களை அழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கண்டிப்பாக வெளிப்புற பாகங்களில் சோப்பை பயன்படுத்தலாம். ஆனால் அதை பிறப்புறுப்புக்கு கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டான முறையில் யோனி பகுதியை சுத்தம் பண்ணணும். அதாவது யோனியிலேருந்து ஆசனாய் வரைக்கும் இருக்கிற பகுதியை எப்போதுமே எதிர் திசையில் கழுவக்கூடாது, அதே திசையில் தான் நம்ம கழுவிக்கணும். ஏன்னா ஆசனவாயிலிருந்து பாக்டீரியாக்கள் யோனி மற்றும் சிறுநீர் குழாய் திறப்புகளில் தங்கி தொற்று நோய்களுக்கு வழிவகுக்கலாம். சிறுநீர் பாதை நோய் தொற்றுகள் வந்து கொஞ்சம் நமக்கு வேறு மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துரும். அதனால் சரியாக கழுவுறதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தின சுகாதார பொருளை, அதாவது டேம்பன்ஸாக இருந்தாலும் சரி நாப்கின்ஸாக இருந்தாலும் சரி, அதை முறையாக அப்புறப்படுத்துறது. நிறைய பக்கம் பார்த்திங்கன்னா அதை சரியாக அப்புறப்படுத்துறது இல்லை. நம்ம வந்து மாதவிடாய் காலங்களில் வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பேராக நாப்கின் எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேராக நம்ம அந்த நாப்கினை அப்புறப்படுத்துறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் கவர் இந்த மாதிரி நம்ம கையில் வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. பொது வெளியில் நம்ம பாத்ரூம் உபயோகப்படுத்தினாலும் கூட அதை கரெக்டாக சுற்றிட்டு நம்ம ஒரு டஸ்ட்பினில் கரெக்டாக அதை பயன்படுத்தி நிராகரிச்சுட்டு அங்கே போட்டுறணும். அதே மாதிரி நம்ம கைகளையும் அந்த சமயம் நன்றாக கழுவ வேண்டியது அவசியம். ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தில் ஒரே ஒரு சுகாதார முறையை மட்டும் பயன்படுத்துறது. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ப்ளீட் ஆகுதுன்னு சொல்லிட்டு 2 சானிட்டரி நாப்கின்ஸ் அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. அப்புறம் சானிட்டரி நாப்கினோட ஒரு துண்டு துணியை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா அது வந்து நமக்கு ஏற்கனவே இருக்கிற இதை வந்து விட கொஞ்சம் தடிமனாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவுமே சங்கடமான ஒரு ஃபீலை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் 2 தொடைகளும் உராய ஆரம்பிச்சிடும், அது வந்து சொரிய கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அது கொஞ்சம் நமக்கு சௌரியமாக இல்லை அப்படின்னா அசௌகரியமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கூடுமான இடைவெளியில் நாப்கின்ஸை மாற்றிக்கிறது தான் ஒரு நல்ல சுகாதாரமான இது விஷயம். எக்காரணம் கொண்டும் 2 பேடு துணியை ரொம்ப மொந்தமாக வச்சுக்கிறது அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. அடுத்ததாக எட்டாவது வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் குளிக்கணும். இது வந்து கண்டிப்பாக நம்மளோட கலாச்சாரத்தில் மாதவிடாய் காலத்தில் கண்டிப்பாக நம்ம குளிச்சுடுவோம். பட் இருந்தாலும் கூட சில பெண்கள் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறது இல்லை. 1க்கு 2 முறை குளிக்கிறது ரொம்பவுமே நல்லது. குளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம உடம்பு சுத்தப்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் அந்தரங்க உறுப்புகளை நல்லா சுத்தம் செய்கிற வாய்ப்பையும் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் பிடிப்புகள், முதுகு வலி, இந்த மாதிரி ஏதாவது உடல் சம்மந்தப்பட்ட வலிகள் இருந்தாலும் கூட வெதுவெதுப்பான தண்ணீரில் மாதவிடாய் காலத்தில் குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே அந்த வலிகளை போக்குறதுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனநிலையும் மேம்படுத்த உதவும். நம்மளோட வந்து ரொம்ப சுகாதாரமாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயணத்தின் போது பொருட்களை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறது. நம்ம மாதவிடாய் வரும்போது வருது இல்லை நாளைக்கு டேட் அப்படின்னு சொன்னால் நம்ம அதில் ஏதாவது பயணப்படுற அவசியம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கணும். நாப்கின்ஸ், அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு துண்டு, ஒரு கை கழுவுறதுக்கான ஏதாவது ஒரு சின்ன சோப்போ இல்லை ஏதாவது லிக்விட் மாதிரியோ, அதே மாதிரி ஒரு தண்ணி பாட்டில், இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தவறாமல் எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி அதை வந்து அப்புறப்படுத்துறதுக்கான பொருள்களையும் நம்ம கரெக்டாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிதானம். அதாவது நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு ரொம்ப மன அழுத்தம் இருக்கும். அவங்களுக்கு மனநிலை மாற்றம் ஏற்படும் போது சாதாரணமாக ஒருத்தவங்க நம்மக்கிட்ட பேசும்போது கூட எரிச்சல் வரும். அதே மாதிரி நம்மளோட தனிப்பட்ட தனிமையில் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீல் ஜாஸ்தியாக இருக்கும். நமக்கு சம்மந்தமே இல்லாமல் அந்த சமயம் நம்ம கத்திட்டு இருப்போம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் மாதவிடாய் காலங்களில் கோபத்தை குறைச்சி முகத்தை ரொம்பவும் தெளிவாக வச்சுக்கணும். நம்ம நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோகா, நடைப்பயிற்சி செய்கிறது நம்ம உடம்பு வலியை குறைக்கிறதுக்கு உதவும், மன அழுத்தத்தையும் குறைக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி மியூசிக் கேட்குறது, நமக்கு பிடிச்சது ஏதாவது சாப்பிட்றது, ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை குளிச்சுக்கிறது, வெது வெதுப்பான தண்ணீரில் குளிக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனநிலையை ரொம்பவுமே மேம்படுத்தும். இந்த அடிப்படை 10 குறிப்புகளை, சுகாதார குறிப்புகளை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு சொன்னாவே நம்ம மாதவிடாய் நமக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கும். Thank you.